بسم الله الرحمن الرحيم. الحمد لله ولله الحمد، نحمده ونستعينه ونستغفره، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாடத்திலே ஹஜ்ஜு கிரியைகள் மூன்று வகை. அவை மூன்றிலும் அத்தமத்து வல் குரான் வல் இஃப்ராத், இவைகளில் எதற்கு ஹதி கொடுக்க வேண்டும், ஹதி கொடுப்பது எதிலே கடமையாகும் சம்பந்தமாக ஆரம்பத்திலே முதலில் எஜிபு பிஹில் ஹதியு ஹுவ அத்தமத்து வல் குரான், முத்தமத்தியாக குரானாக ஹஜ்ஜை நிறைவேற்று நிறைவேற்றுகிற ஒருவருக்கு தமு கொடுப்பது ஹதி கொடுப்பது வாஜிபாகும். முதலாவது நாங்கள் முத்தமத்தி என்றால் யார்? முத்தமத்தி என்பவர் அஷ்ருல் ஹஜ், ஹஜ்ஜுடைய மாதத்திலே உம்ராவுக்காக எஹ்ராம் அணிந்து பின்னர் உம்ரா கடமையை நிறைவேற்றி ஆடையை களைகிறார். அதே வருடம் அஹ்ரம் பில் ஹஜ் ஃபி ஆமிஹி, உம்ரா செய்த அதே வருடத்திலே ஹஜ்ஜு கடமையையும் நிறைவேற்றுகிறார். ஃபலவ் அஹ்ரம பில் உம்ரத்தி கப்ல துகூலி ஷஹர் ஷவ்வால், ஷவ்வால் மாதம் நுழைவதற்கு முன்னால் உம்ராவுக்கு இஹ்ராம் அணிந்து பக்கிய ஃபி மக்கா, மக்காவிலேயே தங்கியிருந்து அதே ஆண்டு ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றினால் ஃபலா ஹதி அலைஹி, அவரின் அவரின் மீது ஹதி அவசியமாகாது, கடமையாகாது. ஏன்? லிஅன்னஹு லைஸ பிமுத்தமத்தின், அவர் முத்தமத்தியாக அந்த கடமையை நிறைவேற்றவில்லை. அவருடைய இஹ்ராம் கப்ல துஹூல் அஷ்ருல் ஹஜ், அஷ்ருல் ஹஜ்ஜுடைய ஷஹுர் ஹஜ்ஜுடைய மாதம் நுழைவதற்கு முன்னால் உம்ராவுக்காக அவர் இஹ்ராம் அணிந்திருக்கிறார் என்ற வகையில். வலவு அஹ்ரம் பில் உம்ரா பாத் துஹூல் ஷவ்வால், ஷவ்வால் மாதம் நுழைந்ததற்கு பின்னால் உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்து வஹஜ்ஜமில் ஆமி சானி, அந்த உம்ராவை நிறைவேற்றி அடுத்த ஆண்டு அவர் ஹஜ் செய்தால் ஃபலா ஹதி அலைஹி, அவர் மீதும் ஹதி கடமையாகாது. ஏனென்றால் உம்ரா ஓராண்டிலும் ஹஜ் ஃபி ஆமின் ஆஹர், வேறொரு ஆண்டிலும் அது நிறைவேற்றப்பட்டிருப்பதனால். வலவு அஹ்ரம பில் உம்ரத்தி ஃபி அஷ்ருல் ஹஜ், ஹஜ்ஜுடைய மாதத்திலே உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்து உம்ரா கடமையை நிறைவேற்றியதற்கு பின்னால் தன் நாட்டுக்கு அவர் திரும்பி பின்னர் அவர் முஹ்ரிமாக ஹஜ்ஜுக்கு மாத்திரம் அவர் வருகிறார். அவரும் நமக்கும் முத்தமத்தியான், அவரும் முத்தமத்தியாக உம்ராவை ஹஜ்ஜை நிறைவேற்றியவராக கருதப்பட மாட்டார். ஏன்? லிஅன்னஹு அஃரதுல் ஹஜ்ஜ பி சஃபரின் முஸ்தகில்லின், அவர் ஹஜ்ஜை இஃப்ராதாக ஒரு தனித்துவமான பயணத்தின் மூலமாக ஹஜ்ஜை ஒற்றையாக இஃப்ராதாக நிறைவேற்றிருக்கின்றார். கிரானை பொறுத்தவரையில் யுஹ்ரிம் உம்ரா பில் ஹஜ் மஅன், ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து இஹ்ராம் அணிதல், இஹ்ராம் கட்டுதல், அல்லது முதலில் உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்து பின்னர் இதுஹில் ஹஜ் அலைஹா, அந்த உம்ரா கடமையிலே கடமையின் மீது ஹஜ்ஜை நுழைப்பது கப்ல ஷுரூஃபி தவாஃபிஹா, உம்ராவுடைய தவாஃபிலே ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஹஜ்ஜு கடமையும் அதில் நுழைப்பது ஏற்கனவே நாம் கூறியிருக்கின்றோம். வஜிபுல் ஹதியு அல்ல முத்தமத்தி வல் காரின், முத்தமத்தி காரின் சொல்லக்கூடிய இருவர் மீதும் ஹதி கடமையாகாது. பிஷரத், நிபந்தனை என்ன சொன்னால் இல்லா பிஷரத், அதாவது அவர்கள் ஹரத்திலே வாழுகின்றவர்களாக வசிக்கவில்லை ஆனால், வசி இல்லா அல்ல வசிக்காமல் இருந்தாலே தவிர, ஹரமுடைய எல்லையினுள் அவர்கள் வசிக்காமல் இருந்தாலே தவிர முத்தமத்திய காரின் இருவருக்கும் ஹதி கொடுப்பது கடமையாகும். வசிப்பவர்களாக இருந்தால், மக்காவாசிகளாக இருந்தால், ஹரம்வாசிகளாக இருந்தால், ஃபைன்கான மின் சுக்கானி மக்கா வல் ஹராம் ஃபலா ஹதி அலைஹிம், மக்கா மக்காவிலே குடியிருப்பவர்கள் ஹரம் ஷரீஃபிலே குடியிருப்பவர்களாக இருந்தால் ஃபலா ஹதி அலைஹிம், அவர்கள் மீது ஹதி கடமையாகாது. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தாலிக லிமன் யகுன் அஹ்லுஹு ஹாதில் மஸ்ஜிதுல் ஹராம், அது மஸ்ஜிதுல் ஹராமில் யாருடைய குடும்பம் வசிக்கவில்லையோ அவருக்குரியது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். யாராவது மக்காவிலே குடியிருந்து பின்னர் மக்கா அல்லாத பிரதேசங்களுக்கு கல்வி கற்பதற்காக அல்லது வேறு தேவைகளுக்காக சென்று திரும்பி முத்தமத்தியாக அல்ல காரினாக அவர்கள் இஹ்ராம் கட்டி வந்தால் ஃபலா ஹதி அலைஹி, அவன் மீதும் அவரின் மீதும் ஹதி அவசியமாகாது. ஏனென்றால் இங்கு கவனிக்கத்தக்கது பிமஹல் இகாமதிஹி, அவர் குடியிருக்கும் இடத்தைத்தான் கவனிக்க வேண்டும், அவர் குடியிருப்பு இடம் தங்கும் இடத்தைத்தான் கவனிக்க வேண்டும். ஓஹோ மக்கா, மக்காவிலே தங்கியிருக்கிற வகையில். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அம்மா இதாக்கான் மின் அஹலி மக்கா வலாக்கின் இன்தகல் சுக்குனா ஃபி கைரிஹா, மக்காவிலே குடியிருந்தவர் வேறொரு பிரதேசத்துக்கு நக குடியிருப்புக்காக சென்று பின்னர் மக்காவுக்கு முத்தமத்தியாக வந்தால் அல்ல காரினாக வந்தால் எல்சமுல் ஹதியு, அவருக்கு ஹதி அவசியமாகும். ஏனென்றால் அவர் மஸ்ஜிதில் ஹரமில் அவருடைய குடும்பம் வசிக்கவில்லை என்ற காரணத்தினால், லிஅன்னஹு லைஸ மின் ஹாதல் மஸ்ஜித் ஹராம், எப்பொழுது ஹதி கொடுக்க முடியாமல் போய்விடுகிறதோ, முத்தமத்தியாக காரினாக ஹஜ் உம்ரா செய்போ ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்போ சேர்த்தோ அல்லது பிரித்தோ செய்பவர் தன்னிடத்திலே ஹதி கொடுப்பதற்கு பணம் இல்லை என்றிருந்தால் தன்னுடைய தேவைக்கே சிரமமாக இருக்கிறது, ஆகவே அவருக்கு ஹதி விழுந்துவிடும், கடமையாகாது. ஆனால் எல்சமு சௌம், அதற்கு பகரமாக நோம்பு நோற்பது கடமையாகும். அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ரா நூற்றி தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே ஃபமன் தமத்தஅ பில் உம்ரத்தில் ஹஜ் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி ஃபமன் லம் யஜித் ஃபஸியாமு ஸலாத அய்யாமின் ஃபில் ஹஜ் வஸபஅத்தின் இதா ரஜஅதும் தில்க அஷரத்துன் காமிலா. ஹஜ்ஜையும் உம்ராவையும் தமத்து முறையில் செய்பவர்கள், ஹஜ்ஜையும் உம்ராவையும் தமத்துவ முறையில் செய்பவர்கள் ஹதி கொடுப்பதற்கு இயன்ற ஒரு பலிப்பிராணியை பலியிட வேண்டும். அதை பெற்றுக்கொள்ள முடியாத போது ஹஜ்ஜிலே வைத்து மூன்று தினங்கள் நோம்பு நோற்பதும், அவர் ஊருக்கு திரும்பியதும் பத் ஏழு நாள் நோம்பு நோற்பது, மொத்தமாக பத்து நாள் நோம்பு நோற்பது அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மூணு நாள் நோம்பு நோற்பதை ஐயாமு தஷ்ரீக், ஐயாமு தஷ்ரீக்னு சொல்லப்படுகின்ற பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆகிய தினங்களில் நோற்பது ஜாயிஸாகும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சம்பந்தமாக அறிவித்திருக்கிற ஹதீஸ் புகாரிலே வந்திருக்கிறது. அதே போல அதற்கு முன்னரும் ஐயாமு தஷ்ரீக்குக்கு முன்னரும் அவர்கள் நோம்பு நோற்பது ஜாயிஸாகும். எப்ப தன்னால் ஹதி கொடுக்க முடியாது என்பதை அறிந்திருந்தால் அவர் பெருநாள் நாள் தவிர அதற்கு முன்னர் அவர்கள் நோம்பு நோற்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியோடு வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப்.